நான் அந்த 7 நாட்கள்ல 7000 சப்ஸ்கிரைபரை நான் கொண்டு வந்திருக்கேன். 1000 வாட்ச் அவர் நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். காரணம் முக்கியமா அந்த Fake Live மூலியமா தான். ஸோ எப்படி வித்தின் ஒரு 15 டேஸ் இல்லை ஒரு 7 டேஸ்க்குள்ள நம்ம ரெண்டுத்தையும் எப்படி கொண்டு வரலாம். ஹாய் வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஆப்ரிக்கா தமிழன். இன்னைக்கு நாம வந்து Fake Live எப்படி போட போறோம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். Fake Live மூலயமா நம்ம வந்து ஈஸியா சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம கொண்டு வர முடியும். கிட்டத்தட்ட நான் அந்த 7 நாட்கள்ல 7000 சப்ஸ்கிரைபரை நான் கொண்டு வந்திருக்கேன். அதுக்கான எவிடன்ஸும் இருக்கு. ரெண்டாவது வந்து இந்த 7 நாட்கள்ல கிட்டத்தட்ட ஒரு 8000 வாட்ச் அவர் நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். என்னுடைய சேனல் மானிட்டேஷன் ஆனதுக்கு காரணம் முக்கியமா அந்த Fake Live மூலயமா தான். ஸோ எப்படி நம்ம Fake Live போடலாம், எந்த மாதிரி நம்ம வந்து சப்ஸ்கிரைபரும் ப்ளஸ் வந்து வாட்ச் அவரையும் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணலாம் சீக்கிரமா வித்தின் ஒரு 15 டேஸ் இல்லை ஒரு 7 டேஸ்க்குள்ள நம்ம ரெண்டுத்தையும் எப்படி கொண்டு வரலாம் அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். ஸோ அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம கூட இணைஞ்சிருங்க. நம்ம ஒன் ஒன்னா நம்ம பார்க்க போறோம். ஸோ நீங்க Live போட போறீங்க அப்படின்னா மினிமம் உங்களுக்கு 50 சப்ஸ்கிரைபர் தேவை. 50 சப்ஸ்கிரைபர் இருந்தால் தான் உங்களால Live போட முடியும். ஸோ அதுக்காக நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த 50 சப்ஸ்கிரைபரை கொண்டு வந்து தான் ஆகணும். 50 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து YouTubeல Live போடுறதுக்கான ஆப்ஷன் கிடைச்சிரும். ஸோ அப்படி 50 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு அப்புறம் Fake Live மூலயமா நம்ம ஈஸியாக சப்ஸ்கிரைபரையும் ப்ளஸ் வந்து வாட்ச் அவரையும் எப்படி வித்தின் 7 டேஸ்ல கொண்டு வரலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுக்கு Fake Live நம்ம எப்படி பண்ண போறோம் அப்படின்றத ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். அதுக்கு நீங்க முக்கியமா 3 விஷயம் தெரிஞ்சிருக்கணும். நம்பர் 1, நம்ம வீடியோ எப்படி எடுக்க போறோம். ஸோ லைவ் மொத்தமா நம்ம 2 டைப்ல போடலாம். ஒன்று, லைவ் நம்ம கேமராவில் இப்படி வீடியோ எடுக்கிறதுனால, இது பேர் லேண்ட்ஸ்கேப்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்க வீடியோ எடுக்கிறதுனால உங்களுக்கு வந்து இப்படி நீங்க லைவ் போடலாம். இது வந்து போர்ட்டபிலிட்டி சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஷார்ட்ஸ் போடுற மாதிரி இருக்கிற அந்த ஆப்ஷன். அந்த மாதிரி நீங்க வீடியோ எடுக்கிறது மூலயமாவும் நம்ம லைவ் போடலாம். ஆனா எதுவா இருந்தாலுமே நமக்கு 3 நிமிஷத்துக்கு மேல நீங்க ஒரு விஷயத்த ஷூட் பண்ணி எடுத்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஃபிஷ் கட்டிங் நிறைய பேர் பார்ப்பாங்க, அந்த மாதிரியோ இல்லை வந்து ஏதாவது கோயில் திருவிழாக்கள், இல்லை வந்து ஏதாவது நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் வந்து 7 நாட்கள்ல விடுகதைகள் நிறைய நான் போட்டேன். ஸோ அது போட்டு நான் கிட்டத்தட்ட 8000 வாட்ச் அவர் பிளஸ் 7000 சப்ஸ்கிரைபர், 23,000ல இருந்து 30,000 சப்ஸ்கிரைபர் வந்து நான் அதிகமாக்கியிருக்கேன். ஸோ அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே ப்ரூஃப் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன் பாருங்க. ஸோ இப்போ நம்ம வந்து எப்படி முதல் விஷயம் வீடியோ எப்படி எடுக்கிற, வீடியோ 3 நிமிஷத்துக்கு நீங்க எடுத்துக்கோங்க. 3 நிமிஷம் வீடியோ எடுத்ததுக்கு அப்புறம் நீங்க அதை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச YouTube வீடியோ எடிட்டிங் ஆப் மூலயமா நீங்க வந்து எடிட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து கேப்கட் யூஸ் பண்ணேன், அது எனக்கு பிடிக்கும் அப்படின்றதால அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஈஸியா இருக்கிறதுனால அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு தேவையான ஆப் மூலயமா நீங்க எடிட் பண்ணிக்கலாம். நம்பர் 2, வீடியோவை எப்படி நம்ம அப்லோட் பண்ண போறோம். ஸோ நம்ம எடிட் பண்ணி வச்சிருக்கிற அந்த வீடியோவை டைரக்டா YouTubeல போயிட்டு வீடியோ ஆப்ஷன்ல, அப்லோட் ஆப்ஷன்ல, வீடியோவில் போயிட்டு பிரைவேட்ல நீங்க நல்லா தெரிஞ்சுங்க, பிரைவேட் ஆப்ஷன்ல நீங்க வீடியோவை அப்லோட் பண்ணி வைக்கணும். கிளியரா? பிரைவேட் ஆப்ஷன்ல நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிட்டோம், சரி முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், அப்லோட் ஆனது நம்ம YouTube ஸ்டுடியோவில் போயிட்டு பிரைவேட் அந்த ஆப்ஷன் எடுத்து நீங்க ரன் பண்ணும்பொழுது உங்களுக்கு கீழே சேவ்ன்ற ஒரு ஆப்ஷன் கேட்கும். அந்த சேவ்ன்ற ஆப்ஷன் மூலயமா நீங்க என்ன பண்றீங்க, சேவ்ன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணீங்கன்னா நியூ பிளேலிஸ்ட்னு கேட்கும். நியூ பிளேலிஸ்ட்ல நீங்க என்ன போட்டிருக்கீங்களோ அதை ஒன் பை ஒன்னா கொடுத்துங்க. For example fish cutting 1, fish cutting 2 அந்த மாதிரி நீங்க டைட்டில் கொடுத்துக்கலாம். டைட்டில் கொடுத்தீங்கன்னா சேவ் ஆயிடும். ஸோ முடிஞ்சு போச்சு.
நம்பர் 3, இந்த மாதிரி சேவ் ஆன வீடியோ எப்படி அப்லோட் பண்றது, Fake Live எப்படி போடுறது, இதுதான் ரொம்ப முக்கியம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஸோ இது வரைக்கும் ஈஸி தான். நம்பர் 3, இந்த மூணாவது வீடியோவை நம்ம எப்படி Fake Live போடுறது அதான். ஸோ இப்போ ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து YouTube ஓப்பன் பண்ணிட்டோம். அந்த சிம்பிள்ல போயிட்டு லைவ் ஆப்ஷன் இருக்கும். லைவ் ஆப்ஷனை கிளிக் பண்றோம். லைவ் ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே நமக்கு வந்து தம்ப்நெயில் இருக்கிற இடத்துல நம்ம எடிட்டிங் சிம்பிள் இருக்கும். எடிட்டிங் சிம்பிள் கொடுத்த உடனே உங்களுக்கு தம்ப்நெயில் நீங்க வந்து எடிட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா தம்ப்நெயில் போடலாம். முடிஞ்ச அளவுக்கு தம்ப்நெயில் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. தம்ப்நெயில் நான் போட்டிருக்கேன் பாருங்க, அந்த மாதிரி தான் போடணும். ஸோ நீங்க வந்து வீடியோஸ்ல உங்களுக்கு தம்ப்நெயில் சம்பந்தமா ஏதாவது டவுட் இருக்கு, எனக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுங்க, நான் அதையும் நான் அடுத்த வீடியோல போடுறேன். அதுக்கு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. ஸோ தம்ப்நெயில் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா எடிட் பண்ணி நம்ம போட்டு வச்சிருக்க தம்ப்நெயில அப்லோட் பண்றோம். ஸோ அப்புறம் டைட்டில் கொடுக்குறோம். டைட்டில்ல ஃபிஷ் கட்டிங் இல்லை திருவிழா சம்பந்தமா எதுவாக இருந்தாலும் நீங்க தமிழ் ஆடியன்ஸை கவர் பண்றீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு தமிழ் டைட்டில் கொடுங்க. ஸோ அது முடிஞ்சு போச்சு, டைட்டிலும் கொடுத்தாச்சு. ஸோ அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுவோம், நம்ம சைல்டை வச்சு ரெடி பண்றோமா, சைல்டு இல்லாம நம்ம வந்து வீடியோஸ் எடிட் பண்ணி ரெடி பண்ணிருக்கோமான்றதை நீங்க அந்த ஆப்ஷன்ல கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஸ்கிரீன் காஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதுதான் முக்கியம். அதை நீங்க வந்து கிளிக் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு Fake Live கொடுக்க முடியும். அதை கிளிக் பண்ணிட்டீங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாட் ஆப்ஷன் ஒன்று கேட்கும். நீங்க வந்து வியூவர்ஸ் கூட லைவ்ல வந்து பேசணும், சாட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க அதை அப்படியே விட்டுடலாம். சாட் பண்ணக்கூடாதுன்னா அதை வந்து டிசேபிள் பண்ணுங்க. டிசேபிள் பண்ணிட்டீங்கன்னா உங்களால சாட் பண்ண முடியாது, அவங்க எந்த கொஷினையும் கேட்க முடியாது. ஸோ இது ஒரு ஆப்ஷன் இருக்கு. நடுவில் நீங்க ஹேஷ்டேக் ஏதாவது கொடுக்க விரும்புறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இருக்கும். வீடியோல நம்ம லைவ் போடும்போது டைட்டில் கீழே டிஸ்கிரிப்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல நீங்க வந்து ஹேஷ்டேக் இருந்தா போடுங்க. போட்டுட்டு நீங்க வந்து ப்ரொசீட் கொடுத்துட்டீங்க, ஓகேன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டா வந்து உங்க சிம்பிள் கீழே வந்துடும். உங்க YouTube சிம்பிள் வந்துடும். மேலே வந்து கேமரா செட்டிங் அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்கும். ஸோ கேமரா கிளிக் பண்ணீங்கன்னா கீழே இருந்து உங்க சிம்பிள், உங்களுடைய ஃபேஸ் YouTube சிம்பிள் வரும். அது ஆஃப் ஆயிடும். அதை அப்படியே விட்டீங்கன்னா உங்களுக்கு லைவ்ல இருக்கும்போது உங்க ஃபேஸ் தெரிஞ்சிட்டே இருக்கும், நீங்க என்ன இருக்கோ அது தெரிஞ்சிட்டே இருக்கும். அதனால நீங்க அதை என்ன பண்றீங்க, அதை ஆஃப் கொடுத்துறீங்க. ஆஃப் கொடுத்ததுக்கு அப்புறம் செட்டிங் சிம்பிளை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த லோகோ வந்து சின்னதாகும். அந்த லோகோ சின்னதாகிறது செட்டிங் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டு நீங்க மினிமைஸ் பண்ணீங்கன்னா லோகோவோட ஆப்ஷன், லோகோவோட சிம்பிள் வந்து சின்னதாயிடும். ஸோ இது முடிஞ்சு போச்சு. அடுத்தது என்ன பண்ண போறோம், முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க டேரக்டா யூடியூப்ல போறீங்க. யூடியூப்ல நம்ம சேனல் யூடியூப்ல போயிட்டு உங்களுக்கு வந்து பிளேலிஸ்ட், நீங்க அதுல வந்து பிளேலிஸ்ட்ல கொடுத்துருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க பிளேலிஸ்ட் ஏதோ கொடுத்துருப்பீங்க, வீடியோ கட்டிங் ஒன்று இல்லை ஃபிஷ் கட்டிங் ஒன்று ஏதோ ஒன்று கொடுத்துருப்பீங்க. அதை கிளிக் பண்ணி நீங்க பிளே கொடுத்தீங்கன்னா பிளே ஆகும். கீழே அப்புறம் வந்து வீடியோ கீழே கட்டமா ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். அதை டபுள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒண்ணுன்னு வரும். அந்த ஒண்ணுன்ற சிம்பிள் வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வீடியோ வந்து கண்டினியூஸா லைவ் போகுது அப்படின்னு அர்த்தம். ஸோ அதை நீங்க கிளிக் பண்ணாம விட்டுட்டீங்கன்னா ஒரு வீடியோல போயிட்டு ஆஃப் ஆயிடும். ஸோ நம்ம லைவ் கொடுத்துட்டேன், என்னால வந்து நான் கிளிக் பண்ண மறந்துட்டேன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க மறுபடியும் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த வீடியோ நீங்க லைவ் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கீழே அந்த ஆப்ஷன் கேட்கும். அது மறுபடியும் டபுள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஒன்று வந்துடும். அப்புறம் நம்ம கண்டினியூஸா லைவ் போகும். ஸோ இவ்வளவுதான். இது முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க உங்க சிம்பிளை கிளிக் பண்ணி லைவ்னு ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா உங்க வீடியோ லைவ் போக ஆரம்பிச்சிடும். ஸோ லைவ் போகுது அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்ளமே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நீங்க லைவ் போடும்போது, ஃபேக் லைவ் போடும்போது மெசேஜோ சாட்டோ காலோ எதுவும் உங்க ஃபோனுக்கு வராத மாதிரி பார்த்துக்குங்க. ஸோ அதுக்கு வந்து ஆப்ஸை வந்து நீங்க என்ன பண்றீங்க, எல்லா ஆப்பையும் வந்து டெம்பரவரியா நீங்க வந்து ஆஃப் பண்ணி வச்சிட்டீங்கனாலே போதும், உங்களுக்கு வந்து எந்த மெசேஜும் வராது. அப்படி நீங்க மெசேஜ் வருது நிறைய வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து வியூவர்ஸ் வந்து டிஸ்டர்ப் ஆவாங்க. ஸோ ஒன்ஸ் வந்து நீங்க 2-3 லைவ் போட ஆரம்பிச்சாலே உங்களுக்கு ஃபேக் லைவ்ல நல்லா வந்து கிளிக் ஆகிடும். அப்படி கிளிக் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் வந்து வாட்ச் அவரையும் ப்ளஸ் சப்ஸ்கிரைபரையும் நீங்கள் எடுத்துடலாம். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.